பாருங்க, அருமையான இடத்துல வடசித்தூரில் பாருங்கள். பழைய பில்டிங் தான். மொத்தம் நாலரை சென்ட் இடத்துல பழைய பில்டிங்கு, பாத்ரூம் லேட்டின் இருக்குது. வீடு ஒரு பெட்ரூமோடு இருக்குதுங்க. முன்னாடி ஒரு ரெண்டு சென்ட் இடம் காலி இடமா இருக்குது. பாருங்கள், பழைய வீடு தானுங்க, மணலில் கட்டின வீடு. வீட்டு கனெக்ஷன் தண்ணி இருக்குது, இபி லைன் இருக்குது. பாருங்கள், பில்டிங்கெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஜம்முன்னு ஆகிக்கும். மொத்தம் நாலரை சென்ட் இடம், வீட்டு கனெக்ஷன் தண்ணி இருக்குது. பாருங்கள், இங்கேயும் பின்னாடி இடம் இருக்குது. பாருங்கள், பின்னாடி இது வரைக்கும் இடம் வருங்க, இது வரைக்கும் இடம் வரும். பாருங்கள், இந்த அளவு இடம் இருக்குது. பாருங்கள், பில்டிங் இது பழைய பில்டிங் தான், மணலில் கட்டினது. கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் ஜம்முன்னு ஆகிக்குங்க. மொத்தம் நாலரை சென்ட் அளவு, எல்லா சௌகரியம் இருக்குது. வீடு உள்ள வேணாலும் காமிக்கிற பாருங்கள். வடசித்தூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரி ரோடு, மெயின் ரோடு ரொம்ப பக்கம். பாருங்கள், இது சமையல் ரூமு.
ஹை ஸ்கூல் பக்கம்.
ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இது ஹாலுங்க. பாருங்கள், ஹால். இது ஒரு பெட்ரூமுங்க, இன்னொரு பெட்ரூம் இருக்குது. பாருங்கள், மொத்தம் நாலரை சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. பழைய பில்டிங் தான், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு ஜம்முன்னு இருந்துக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கலாம். பாருங்கள், மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், ஸ்கூலெல்லாம் ரொம்ப நடந்து போகிற கூட தூரம் கூட இல்லை, ரொம்ப எட்டு வச்சு பத்து எட்டு வச்சா போயிடலாம். அருமையான இடத்துல இருக்குதுங்க வடசித்தூரில். பாருங்கள், இதெல்லாம் காலி இடம். பாருங்கள், இதெல்லாம் காலி இடத்துல இருக்குது. பாருங்கள், முன்பகுதி இது. அப்படியே பின்பகுதி காமிச்சேன், இது முன்பகுதி. பாருங்கள், ரொம்ப பக்கத்தில் இருக்குது எல்லாம். மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இது அவுட் சைட் பாத்ரூம் வச்சுருக்காங்க ரெண்டு. பாருங்கள், ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. பாருங்கள், மெயின் ரோடு அதுதான்.
பாருங்கள், அந்த அம்மா நடந்து வர்றது தான் மெயின் ரோடுங்க. அதுதான் ரோடு. அந்த டிரான்ஸ்ஃபார்ம் தெரியுது இல்லைங்க, அது குட்டி தான் தார் ரோடு இருக்குது. ஸ்கூலு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. பாருங்கள், வண்டி போகுது பாருங்கள். ரொம்ப பக்கத்தில் இருக்குது மெயின் ரோடு. பாருங்கள், அருமையான இடம். இந்த மாதிரி பக்கத்தில் கிடைக்காது. நல்ல அருமையான இடம். நம்ம எப்படி வேணாலும் ஆர்டிஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். மெயின் ரோடு இவ்வளோ பக்கத்தில் கிடைக்கிறது கஷ்டங்க. ரொம்ப பக்கத்தில் இருக்குது மெயின் ரோடு. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது இரநூறு அடி தான் வரும் மெயின் ரோடு. இரநூறு அடி தான் வருங்க. இரநூறு மீட்டர் இல்லை, இரநூறு அடி மெயின் ரோடு. பாருங்கள், அருமையான இடத்துல இருக்குது. வீடுகள்லாம் நிறைய ஆயிடுச்சு. பார்த்துட்டு சொல்லுங்கள். மொத்த வியூ பாருங்கள், தெரியுதுல உங்கள் வீட்டினுடைய மொத்த வியூ இது. பாருங்கள், மெயின் ரோடு பக்கத்தில் இப்படி கிடைக்காது. பார்த்துட்டு சொல்லுங்கள். விலை வந்து மொத்த விலை நாற்பத்தி ஒரு ரூபா சொல்கிறாங்க. நாலரை சென்ட்டு வீடு எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஒரு ரூபா சொல்கிறாங்க. பேசும்போது விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான வீடு.